பிரபல Sadhguru அவர்கள் தற்பொழுது மூளையில ஏற்பட்ட வீக்கத்தின் காரணமாக அறுவை சிகிச்சைக்காக அப்பல்லோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு தற்பொழுது வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருக்காரு. அந்த ஒரு வீடியோல என்னுடைய மண்டையில ஓட்டையை கட் பண்ணி அதற்குள்ள ஏதாச்சும் இருக்கான்னு டாக்டர்கள் தேடி பார்த்தாங்க, ஆனா அங்க ஒன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ரொம்பவே மகிழ்ச்சியோட அவரை இந்த ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக இந்த ஒரு செய்தி கேட்டதுமே பலரும் அப்படி சோகத்துல ஆழ்ந்திருந்தாங்க. தற்பொழுது இந்த ஒரு வீடியோவை பார்த்த உடனே நிறைய பேருடைய முகத்துல ஒரு சந்தோஷமும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னை விரும்பக்கூடியவங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த ஒரு வீடியோவை ரொம்பவே சந்தோஷமா வெளியிட்டு அப்படி நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு வீடியோலையும் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு மருத்துவம் பார்த்த டாக்டர் சைட்ல இருந்தும் சொல்றது, இவருக்கு தற்பொழுது அப்படி உடல்நிலை முன்னேற்றங்கள் காணப்படுது அப்படின்ற மாதிரியும் கண்டிப்பா டாக்டர்ஸ்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இவருடைய முன்னேற்றங்கள் இவருடைய உடல் நலவுல ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் மற்றொரு பக்கம் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது. அது மட்டும் இல்லாம இவர் விரைவில் குணமடைந்து கண்டிப்பாக வீடு திரும்பணும் அப்படின்னு பலரும் வந்து தற்பொழுது ஒரு வேண்டுதலும் வைத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம T P D news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.